அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பிற்குரியவர்களே, சங்கைமிகு ஷேக் நாயகம் அவர்களின் 90வது உதய தின விழாவில் உதய தின அன்று தங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. எம் ஆத்ம தந்தை ஆருயிர் குரு சையதுனா ஹலீலவுன் நாயகம் அவர்களின் 50வது பிறந்த தின விழாவின் போது 50 சிறப்பு அடைமொழிகளை கொண்டு அவர்களை சிறப்பித்து பாடிய கவிதை இது. உமறு புலவர்கள் அவர்கள் பாடிய முதுமொழி மாலை எனும் சிற்றிலக்கியத்தை நினைவுபடுத்தும் வகையில் எழுதப்பட்டது. இப்பொழுது அது மீண்டும் நமது நினைவுக்காக இப்பொழுது பாடப்படுகின்றது. பூவாரம் எனும் நூலிலே இது பதியப்பட்டுள்ளது. வாழ்த்துவாய் நெஞ்சே எனும் தலைப்பு. குன் எனக் கூறி தன்மயமாகி குவலயம் காத்திடும் அல்லாஹ், குன் எனக் கூறி தன்மயமாகி குவலயம் காத்திடும் அல்லாஹ், சின்மயம் அறிந்த மேதையை அண்ணல் திருநபி திருமுகம் எங்கும் கண்களால் கண்டு களித்திடுவோரை காலத்தின் அதிபரை எங்கள் மன்னரை ஹலீலவுன் நாயகம் தன்னை மனம் பெற வாழ்த்துவாய் நெஞ்சே. அகிலமே வாழ அருட்கொடையாக அவனியில் வந்த நம் தூதர் முஹம்மது நபியின் பேரரை வள்ளல் முஹையுத்தீன் வழியில் வந்தோரை அகமதை விரித்து அகதெனும் கடலில் அலையொடு அலையென புரண்டு சுகமது காணும் சுந்தரர் யாசீன் தோன்றலை பாடுவாய் நெஞ்சே. கருவிலே நல்ல திருவுடையாரை, கருவிலே நல்ல திருவுடையாரை கண்ணிய அன்னை பெற்றவரை, அன்னை சஹர்வான் தாயார் அவர்கள் கண்ணிய அன்னை பெற்றவரை அரும்பிடும் போதே ஆழ்ந்த மெய்ஞான அனுபவம் பெற்ற மாதவரை சிறுவரா இல்லை சீரியர் என்று சிறந்தவர் வியந்திடும் வண்ணம் அருங்குண ஒழுக்கம் அமைந்திருந்தோரை ஆசையாய் தேடுவாய் நெஞ்சே.
கையளவென்னும் கல்வியை நாடி கருத்தொடு ஊன்றியே படித்து மெய்யளவாகக் கற்ற ஆசானை மேதி சிறந்ததோர் அரபி வையகம் எங்கும் வாழும் ஆங்கிலமும் வாசனை தமிழிலும் யாரும் எய்திடா ஆற்றல் எய்தியே நிற்கும் ஏந்தலை நாடுவாய் நெஞ்சே. கம்பரோ இல்லை வள்ளுவர்தானோ கடுவெளி சித்தரோ அந்த உம்பரும் போற்றும் உமருவோ சந்தம் உருட்டிடும் காசிமோ ஞான கும்பமாய் இலங்கும் குணங்குடியாரோ கூத்தரோ என்று பார் வியக்கும் நம்பகக் கவிதை காவியம் பாடும் நாவலர் தமை புகழ் நெஞ்சே. தந்தையின் வழியே பல தரீக்காவின் சனதுகள் பெற்ற சர்க்குருவை முந்திய வலிமார் நல்வழி தொடர்ந்து முக்தியை பெற்ற நன்முத்தை சிந்தையில் முஹையுத்தீனெனும் ஞானச் செம்மலை பதிந்து வைத்தவரை நிந்தனை செய்தோர்க்கும் தனை காட்டும் நிந்தனை செய்தோர்க்கும் தனை காட்டும் நீதியை போற்றுவாய் நெஞ்சே. ஒருமறை ஏனும் திருமறையாகுமோ வெனும் வேத வல்லுனரை அருள்மொழி என்றால் நபிமொழியொன்றே ஆய்ந்திடும் மொழிக்களஞ்சியத்தை ஷரியத்து போனால் சரியத்து போகும் ஷரியத்து போனால் சரியத்து போகும் என்றிடும் ஷரஹதன் காப்பை வரையறை வகுத்த இமாம்களை போற்றும் வள்ளலை வாழ்த்துவாய் நெஞ்சே. சுத்த மெய்ஞானம் இதுவெனக் காட்டும் சுகமதை சுத்த மெய்ஞானம் இதுவெனக் காட்டும் சுகமதை ஞானமே காண புத்தகக் கல்வி திரையெனச் சொன்ன புதுமையை குருவுடை பாதம் முத்தமிட்டாங்கே முழுமையாய் தன்னை ஒப்படைத்தோர்க்குதான் இந்த அத்வைத விளக்கம் ஆகுமென்றோதும் அன்பரை அடைந்திடு நெஞ்சே. இந்து முஸ்லிம்கள் கிறித்தவர் என்று இன மத பேதமில்லாமல் பந்தமாய்க் கூடி ஞான மார்க்கத்தை பண்புடன் சிந்தனை செய்யும் விந்தை ஏகத்துவ மெய்ஞான நற்சபையை வீரமாய் ஏற்படுத்துனரை வந்தவர்க்கெல்லாம் மெய் வழிகாட்டும் வாசலை காணுவாய் நெஞ்சே.